இந்த நான்காவது வாரத்திலே திருச்சபைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். யோவான் எழுதின இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். யோவான் எழுதின இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை ஒருவர் வாசிப்போம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
உலகம் கொடுக்கிற பிரகாரம்
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆமென்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஒரு பாடலை பாடி அதன் பின்பு நாம் ஜெபித்து தேவ செய்திக்குள் கடந்து செல்லலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. இப்போ வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. கொஞ்ச காலத்திலே தேவ கோப ஓ பற்றி எரிய போதே நண்பா, கொஞ்ச காலத்திலே தேவ கோப ஓ பற்றி எரிய போதே நண்பா. இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தார், இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தார். தேவ கோபத்துக்கு தப்பித்து நீ கொள்வாய், தேவ கோபத்துக்கு தப்பித்து நீ கொள்வாய். இப்போ வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. தேசத்திலே சமாதானம் இல்லை, ஓ தேசத்திலே இரக்கமும் இல்லை, தேசத்திலே சமாதானம் இல்லை, ஓ தேசத்திலே இரக்கமும் இல்லை.
தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு, தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு, இதோ சீக்கிரமாய் மானிடனே இருக்கு, இதோ சீக்கிரமாய் மானிடனே இருக்கு. இப்போ வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. வரும்போது கொண்டு வந்ததில்லை, நீ போகும்போதும் கொண்டு போவதில்லை. வரும்போது கொண்டு வந்ததில்லை, நீ போகும்போதும் கொண்டு போவதில்லை. எப்படி உலகில் நீ வந்தாயோ, எப்படி உலகில் நீ வந்தாயோ, அப்படியே மண்ணுக்கு நீ போவாய், அப்படியே மண்ணுக்கு நீ போவாய். இப்போ வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. இப்போ வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவர். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நம்முடைய கரங்களிலே கூட அநேகருடைய கரங்களிலே செல்போன் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நம்மிடம் ஆண்டவர் சிலருக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். உங்களிடம் இருக்கிற கிருபையை வைத்துக் கொண்டு, உங்களிடம் இருக்கிற செல்போனை வைத்துக் கொண்டு, அதிலே தேவனுக்கு பிரயோஜனமான காரியத்தை நீங்கள் செய்கிற சகோதரனாக சகோதரியாக இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். தேவ பிள்ளைகளே, உங்களிடம் இருக்கிற அந்த செல்போனை வைத்துக் கொண்டு மீடியாவிலே உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை கொண்டு போக உங்களால் முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு சுவிசேஷத்தை கொண்டு செல்கிறார்களா? இல்லவே இல்லை. செல்போனை வைத்துக் கொண்டு தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாததை இன்றைக்கு கிறிஸ்தவ ஜனங்கள் கூட ஒரு சில பார்க்கிறார்கள். ஆனால் தேவ பிள்ளையே, உங்களிடம் உலக மனுஷன் தன்னிடம் இருக்கிற திறமையை வைத்துக் கொண்டு அவன் சிறு சிறு நாடகங்கள், குறும்படங்களை எடுத்து அதிலே வருமானத்தை சம்பாதிக்கிறான். ஆனால் நாம் நம்மிடத்தில் இருக்கிற அந்த செல்போனை வைத்துக் கொண்டு உலகெங்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற பாத்திரமாய், இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கும் கொண்டு செல்லுகிற சகோதரனாக, இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கும் கொண்டு செல்லுகிற சகோதரியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் உங்களுக்கு எச்சரிக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமே, அல்லேலூயா சொல்லுவோமே, சத்தமா சொல்லுவோமே.
Hallelujah. Hallelujah.
தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களிடம் இருக்கிற அந்த போன் மூலம் செல்போனிலே சுவிசேஷத்தை பதிவிட்டு உலகெங்கும், நான் சென்னை தமிழ்நாடு மாத்திரம் சொல்ல, உலகெங்கும் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உங்களால் கூட கொண்டு செல்ல முடியும் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுவோமே.
Hallelujah.
தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நாம் தேவ செய்திக்குள் கடந்து வருவோம். தேவ பிள்ளைகளே, உலகெங்கும் சுவிசேஷத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் சுவிசேஷத்தை கொண்டு செல்லும் பொழுது சத்தியத்தை சரியானபடி சத்தியமாக